சிவாய திருச்சிற்றம்பலம். தற்பொழுது நாம் திரு உருத்திரத்தின் மூன்றாவது அனுவாக்கத்தின் தமிழாக்கத்தை திரு லாவண்யா அவர்கள் மூலமாக கேட்டு பரமனின் அருள் பெறுவோமாக. சிவாய நம.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எதிரி அடக்கி அழித்திடுபவனே அடிப்போர் தலைவா போற்றி போற்றி. அதிசிறந்தவா வாழ் ஏந்தியவா கள்வர் தலைவா போற்றி போற்றி. வில் கரத்தனே கணைப்பழையனே கொள்ளையர் தலைவா போற்றி போற்றி. வஞ்சகனே அதிவஞ்சகனே திருடர் தலைவா போற்றி போற்றி. அகஞ்செல்பவனே புறஞ்செல்பவனே வனவரசனே போற்றி போற்றி. தற்காப்போராம் துயர் தருவோராம் உழன்று திருடும் தலைவா போற்றி போற்றி. வாழ்த்தரிப்போர் இரவில் திரிவோர் பிறர் பொருள் திருடர் தலைவா போற்றி போற்றி. தலையில் துகிலணி மலைவாசிகளாம் வயல் திருடரின் தலைவா போற்றி போற்றி. கணையேந்திகளாய் வில்லாளிகளாய் விளங்கும் தலைவா போற்றி போற்றி. விரித்த சிலையோடு கணை தொடுப்போராய் விளங்கும் ஈசா போற்றி போற்றி. நான் இழுப்போராய் அம்பெய்வோராய் விளங்கும் இறைவா போற்றி போற்றி. இலக்கை துளைக்கும் கணையெய்வோராய் விளங்கும் நாதா போற்றி போற்றி. அமர்ந்திருப்போராய் படுத்திருப்போராய் விளங்கும் ஈசா போற்றி போற்றி. உறங்கிடுவோராய் விழித்திருப்போராய் விளங்கும் தலைவா போற்றி போற்றி. நிற்கின்றோராய் ஓடிடுவோராய் விளங்கும் இறைவா போற்றி போற்றி. அவையோராய் அவை தலைவராய் விளங்கும் நாதா போற்றி போற்றி. பரிகளாய் பரியேறிடுவோராய் விளங்கும் தலைவா போற்றி போற்றி. சிவாய நம.